மைதா இல்லாமல், சர்க்கரை இல்லாமல், முட்டை இல்லாமல் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச கேக்கை இதுக்கு மேலே ஹெல்த்தியாக செய்யவே முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான கேக் செய்யறதுக்கு நான் ஒரு ஆப்பிள் எடுத்திருக்கேன். நீங்கள் ஆப்பிளுக்கு பதிலாக வாழைப்பழம் கூட எடுத்துக்கோங்க. ஆனால் நான் ஆப்பிள் போட்டு ட்ரை பண்ணேங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆப்பிளில் இருக்க தோலை எல்லாத்தையுமே ஃபுல்லாக சீவி எடுத்துருங்க. நான் எப்பயுமே ஆப்பிளை தோலோடு சாப்பிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நான் தோலை எடுத்துட்டேன். இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கேக் செய்கிறதுக்கு எடுக்கிற ஆப்பிள் வந்து ரொம்ப மாவாக இருக்காத மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க ஆப்பிள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து போட போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அப்படியே மிக்சி ஜாரில் போடுங்க. ஆல்ரெடி கட் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு செய்யாதீங்க. எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான ஆப்பிளாக எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் நம்ம ஹெல்த்தியாக என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, சர்க்கரைக்கு பதிலாக நம்ம பனங்கருப்பட்டி போட போகிறோம். எங்கள் அம்மா ஊர் தூத்துக்குடிங்க. அங்கே ஒரிஜினல் பனங்கருப்பட்டி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அதில் தான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கருப்பட்டி இல்லைனாலும் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு மூணு ஸ்பூன் வீட்டிலே உர ஊற்றி வச்ச கட்டி தயிர், அது ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கோம். அது கூட வீட்டில் வெண்ணெய்லாம் இல்லைங்க, நெய் தான் இருந்தது. அதனால அந்த நெய்யில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கூட திரள் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ லிக்விடாக திக்காக இருக்குன்னு. இப்போ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம மாவு எடுத்துக்கலாம். இந்த ஹெல்த்தியான கேக் செய்கிறதுக்கு அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது ராகி மாவு. ராகி மாவு ரெண்டு கரண்டி எடுத்திருக்கேன். எப்பயுமே ராகி மாவோ இல்லை நீங்கள் எந்த மாவும் கேக் செய்கிறதுக்கு எடுத்தாலும் நல்லா இந்த மாதிரி சல்லடையில் சலிச்சுட்டு நல்லா சாஃப்டான மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மேலே அந்த சரடெல்லாம் வந்துருச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறத மட்டும் நம்ம ஃபில்டர் அவுட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வச்சு கேக் மிக்ஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பவுலில் இந்த எடுத்து வச்சிருக்க மாவுலேருந்து ஒரு ஒன்றரை கப் மாவு மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட வேணும்னா நீங்கள் ஒரு ஒரு கப் ராகி மாவு, ஒரு அரை கப் கோதுமை மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் கம்ப்ளீட்டாக இதை ராகி மாவில் தான் செய்ய போகிறேன். இப்போ இது கூட ஒரு கால் கப் மட்டும் கொக்கோ பவுடர். நிறைய கொக்கோ பவுடர் போட்டிங்கனாலும் அந்த சாக்லேட் ஃப்ளேவர் தான் வரும். அதனால கொஞ்சம் அளவாக போட்டுக்கணும். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் நான் வீட்டில் இருக்கிற உப்பு தாங்க போட்டிருக்கேன். பேக்கிங் சோடாலாம் ஆட் பண்ணல. போட்டிருக்க கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி பேலன்ஸ்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மிக்ஸை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண போகிறோம். எடுத்தோடையே மொத்தமாக ஊற்றி எப்பயுமே மிக்ஸ் பண்ணாதீங்க. மாவும் கொஞ்சம் எப்பயுமே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிக்சரும் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வர முடியும். மொத்தமாக மிக்ஸையும் நீங்கள் ஊற்றிட்டீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்கோங்க. அதுவும் கட்டி சேராத மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது கொஞ்சம் கட்டியாக இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் கேக் மிக்ஸ் மட்டும் ஆட் பண்ணிட்டு நம்ம கேக்கோட பதார்த்தத்துக்கு இதை எடுத்துகிட்டு வர போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சாஃப்டான டெக்ஸ்சராக இருக்கணும். கொஞ்சம் கூட எங்கேயுமே கட்டி விழாமல் நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி விழுகணும். அப்போ தான் நமக்கு கேக்கு வந்து கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக அண்ட் ஃபஜ்ஜியாக வரும்.
இப்போ நம்ம இதை கேக் டின்ல மாற்றிக்கலாம். கேக் டின்ல வந்து இதில் பேக்கிங் பேப்பர் போட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மாவை ஊற்றணுங்க. பேக்கிங் பேப்பர்லாம் இல்லை, அதனால வீட்டில் இருக்கிற அந்த நெய்யவே அந்த மா பாத்திரம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக இந்த ராகி மாவு அதையும் மேலே லைட்டாக தூவி டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சைட் போர்ஷன் அடியில் இருக்கிறதுலாம் ஒட்டாமல் ஹார்ட் ஆகாமல் நமக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் இதை போடுறோம். இப்போ இதில் வந்து நம்ம கேக் மிக்சரை போட்டு ஃபில் பண்ணலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பவுல் இல்லைன்னா கூட நல்லா திக்கான கிளாஸ் பவுல் வச்சுருந்தீங்கன்னா, இல்லை இல்லை நல்லா திக்கான கப் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் இதே மாதிரி டஸ்ட் பண்ணிட்டு அந்த மிக்சரை வந்து ஊற்றி நீங்கள் ரெடி பண்ணலாம். இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா சமமாக ஊற்றிக்கோங்க. எங்கேயுமே பபுள்ஸ் வராத மாதிரி நம்ம இதை வந்து பேலன்ஸ் பண்ணணும். லைட்டாக ஒரு டூ த்ரீ டைம்ஸ் வந்து ஷேக் பண்ணிங்கனாலே போதும், பபுள்லாம் இல்லாமல் நமக்கு வந்து சமமாக வந்துடும். ஏன்னா பபுள்ஸோடையே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உள்ளே வந்து ஒரே மாதிரி வேகாது. அதுக்காகத்தான் இந்த மாதிரி ஷேக் பண்ணி வைக்கிறோம். இப்போ ஃபுல்லாக ஷேக் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன மாதிரியான நட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பிளெயின் கேக்காகவும் வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக பாதாமும் கொஞ்சமாக வந்து பிஸ்தாவும் இது மேலே வந்து நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ அது போட்டுக்கோங்க. இப்போ இந்த கேக்கை நான் பேக் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தூளுப்பு போட்டு நல்லா சூடு பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா சூடாக விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள சின்ன ஸ்டாண்டு வச்சு இந்த கேக் டின்னை மேலே வைக்க போகிறேன். உங்ககிட்ட மைக்ரோவேவ் அவன் இருந்ததுன்னா அதில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் மீடியம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. நானும் லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் இதை ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் மூடி போட்டு வைக்கிறேன். ராகின்றதுனால கண்டிப்பாக அவ்வளோ நேரம் எடுக்குங்க வேகிறதுக்கு. அதனால் கண்டிப்பாக ஃபார்ட்டி மினிட்ஸ் வச்சுருங்க. ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அந்த கேக் மேலே எலும்பி வரும். ஒரு டூத் பிக் வச்சு உள்ளே விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாவு ஒட்டாமல் வரும். அப்போ தான் அந்த கேக் வெந்திருக்குன்ற பதம் நமக்கு தெரியும். இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அடியில் லேயர்லாம் ரொம்ப சாஃப்டாகவே இருக்குது, ஹார்டாகவே இல்லை. சைட்லேயும் நமக்கு ஹார்டாக வரல. பாருங்கள், சாக்லேட் கேக் மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை பசங்க கிட்ட ராகி போட்டிருக்கேன் ஆப்பிள் போட்டிருக்கேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க. இந்த கடையில் இருக்க கேக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்லேயே நல்லா ஹெல்த்தியான ராகி ஆப்பிள் கேக்கை வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு தாங்க செஞ்சுருக்கோம். கொக்கோ பவுடர் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் அண்ட் ஃபஜ்ஜியான கேக்கை ஈஸியாக செஞ்சிடலாம். வீக்லி வீக்லி கூட செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.